பாஜக விசஸ் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
சீமானுக்கு சொந்தமான இயக்கம் அல்ல, சீமானுடைய சொந்த வீட்டு கட்சியாக மாறி போச்சு. நீங்கள் பிரபாகரனை நேசித்தவன், ஈழ போராட்டத்தை நேசித்தவன், நம்பினவன் தான் ஆரம்பித்த இயக்கம் நாம் தமிழர் இயக்கம். சீமா உள்ளே பூந்துக்கிட்டார், பூந்து கடைசியில் விஜயலட்சுமி வரைக்கும் வந்துருச்சு. அந்த உணர்வாளர் இருந்தான்னா திமுக அண்ணாதிமுகவுக்கு நாம் தமிழர் சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கும். இன்னைக்கு சீமா, அன்னைக்கு வைகோ, எல்லாம் காயடிச்சிட்டாங்க. அந்த நாம் தமிழர் பேரை அவமானப்படுத்தியதை போல ஆகிப்போச்சு. bjp பெரிய கட்சின்னு நிரூபிச்சிட்டான். அந்த தமிழக கட்சி தோற்று போச்சு. காலில் பொண்டாட்டி, பின்னாடி பப்பாட்டி, இந்த உண்ணா இதான் உண்ணாவிரதம். இனிமே எவ்வளோ நாம் தமிழர் பேரே வைக்க மாட்டான். நாம் தமிழர் இயக்கம் இப்போ கட்சியை கலைப்பது தான் சரியானது. நீ தமிழனுக்கான பிரதிநிதின்னு உன்னை நம்ப மாட்டேங்கிறான்.
ம்.
விஜயலட்சுமிக்கான பிரதிநிதின்னு நம்புகிறான். ஒரு விஜயலட்சுமியை ஓரமாக உன்னால் வைக்க முடியலையா? கிளை செயலாளரை மூணு வீடு வச்சுருக்கான், வெளியே தெரியுதா?
இப்பங்க நடிகர் விஜய் அவர்கள் வராங்களே, அவங்க வந்ததுக்கு அப்புறமா மாற்று ஏற்படுமா?
இல்லை, விஜய் வந்து கேரவன் வேன்லேருந்து இறங்கவே மாட்டார். குண்டாசில் போட்டு வெளியே வர 3 மாதத்தில் கட்சியை கழிச்சு லண்டனில் இருப்பார், பொண்டாட்டி வீட்டுக்கு போயிடுவார், மாமியார் ஊர் அங்கே தானே.
கருணாநிதியை காப்பாத்துறதுக்காகவே திராவிடம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பெரியார் கொண்டு வந்ததா அவர்கள்லாம் சொல்றாங்களேங்க, அது எப்படி?
இல்லை, அதாவது இந்த நாம் தமிழர் தம்பிக்கு வயசு பூராம 25க்கு மேலே இல்லை.
ம். ம். சரிங்க. ம். சரிங்க.
ஈழ போராட்டம் நடக்கும்போதெல்லாம் பால் குடிச்சிட்டு இருந்தாங்க பசங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizhatamizhapandian அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போது பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலோட கருத்து கணிப்பு, வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. திமுக, அதிமுக, பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாம் தாண்டி எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக விசஸ் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாஜக நாம் தமிழரை காட்டிலும் அதிக வாக்குகள் வாங்கிக்கிட்டு இருக்கு முதல் கட்ட எண்ணிக்கையில் நிறையா தொகுதிகளில். எந்த இடங்கள்ல நாம் தமிழர் வந்து தவறுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது நாம் தமிழர் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் ஒரு உயர்ந்த நோக்கம். தமிழ்நாட்டிற்குரிய தமிழ் தேசியவாதிகளால் உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் நாம் தமிழர் இயக்கம். சீமானுக்கு சொந்தமான இயக்கம் அல்ல.
ம்.
நாம் தமிழர் அந்த இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர். பல பேர் அதில் ஒருங்கிணைந்து இருந்தார்கள். இப்போ யாருமே இல்லை. சீமானுடைய சொந்த வீட்டு கட்சியாக மாறி போச்சு அது. ஈழ துரோகம் 2009 இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் அதிமுக, திமுக, திக இந்த மூன்று இயக்கங்களும் மிகப்பெரிய துரோகம் செய்தது. இந்த துரோகத்தையெல்லாம் துடைத்து கொண்டவர் நீங்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, அண்ணன் ஆறுசாமி. இவர்கள் தான் இந்த துரோகத்தை பூரா தன் மீது தாங்கி கொண்டவர்கள். நீங்கள் ராமகிருஷ்ணன் அண்ணன் இராணுவ வாகனத்தை உடைச்சார்.
ம்.
அவன் சுற்றுவான். அவன் இராணுவத்துக்கு என்ன தெரியும்? துப்பாக்கி தான் நீரும் முதல்ல. ஆனால் ஏறக்குறைய 80களிலிருந்து ஈழ போராட்டத்தினுடைய அடையாளம் கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, ஆறுசாமி தான். இவர்கள் தான் திராவிட கழகம், இவர்கள் தான் திராவிடம் அடையாளமே. பெரியாரை அண்ணாதுரை காலி பண்ணார். 1949 கட்சி ஆரம்பித்து 50 லட்சம் கருப்பு சட்டை போட்டு வச்சிருந்தார் தந்தை பெரியார். சாதி ஒழிப்பு போராளிகள் அவ்வளோ பேரும் 50 லட்சம் பேர் கருப்பு சட்டை போட்டு வச்சுருந்தான் தீகாவில்.
தீக்கால.
சாதி ஒழிப்புக்காக ஜெயிலுக்கு போனான்.
ம்.
ஜெயிலுக்கு போய் ஜெயிலுக்குள்ளேயே செத்து ஜெயிலுக்குள்ளேயே அடக்கம் பண்ணான். இன்றைக்கி எல்லாம் சாதி கட்சி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆளுது. இப்படி பெரிய வரலாறு உள்ள இயக்கம் அந்த திமுக அண்ணா திமுக ரெண்டுமே ஈழ போராட்டத்தில் பச்சை துரோகம். சிங்கள அரசாங்கத்துக்கு, இந்திய பெரும் முதலாளிகளுக்கு, பார்ப்பனர்களுக்கு பச்சை துரோகம். அப்போ தான் அதில் தமிழ் தேசிய அடையாளமான தோழர்கள் தான் திமுக அண்ணா திமுகவை எதிர்ப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் நாம் தமிழர் இயக்கம்.
நாம் தமிழர்.
நீங்கள் பிரபாகரனை நேசித்தவன், ஈழ போராட்டத்தை நேசித்தவன், ஈழ போராட்டம் என்பது தமிழர்களை, உலக தமிழர்களை அது விடுதலை செய்யும்னு நம்பினவன் தான் ஆரம்பித்த இயக்கம் நாம் தமிழர் இயக்கம். இது என்னாச்சு? கரையான் புற்று வைக்க கருணாகம் குடி பூந்தது. சீமா உள்ளே பூந்துக்கிட்டார். பூந்து கடைசியில் விஜயலட்சுமி வரைக்கும் வந்துருச்சு. வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிது அந்த கட்சி.
ம்.
இதில் உண்மையான உணர்வாளர்களை வெளியேறிட்டான். உண்மையான உணர்வாளர் பூரா வெளியேறிட்டான்.
வெளியேறிட்டாங்க.
அந்த உணர்வாளர் இருந்தான்னா திமுக அண்ணாதிமுகவுக்கு நாம் தமிழர் சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கும். ஏன் வைகோ 93 கட்சி ஆரம்பிச்சாரா?
ம்.
திமுக பிளந்துதா? அவ்வளோ பேர் புலி ஆதரவாளர், ஈழ ஆதரவாளர், தமிழ் தேசிய அடையாளம் அவன். 93 திமுக பிளந்து போனானல்ல, அவ்வளோ பேரும் தான்
தமிழ் தேசிய ஆதரவாளர்.
வைகோவை அடையாளப்படுத்தி வைகோவை பின்னாடி அணிந்திருக்கிறான். ஆனால் அன்னைக்கு இன்னைக்கு சீமா, அன்னைக்கு வைகோ எல்லாம் காயடிச்சிட்டாங்க. இப்போ bjp யை விட நான் பெரிய கட்சினாரு.
ம்.
நான் குறைவாக வானா கட்சியை கலைச்சிருவேயா, ஊருக்கே போயிடுவேன், அரணையூரே போயிடுவேன் அப்படின்னார். இப்போ என்ன ஆச்சு? வருகிற செய்தி அந்த நாம் தமிழர் அந்த பேரை அவமானப்படுத்தியதை போல் ஆகிப்போச்சு. தமிழ்நாட்டுக்கு bjpக்கு என்னங்க சம்பந்தம்? குஜராத்தில் குலாப்ஜான் விற்கிற அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டுக்கு என்னங்க சம்பந்தம்? மோடிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? தமிழர்களுக்குன்னு ஒரு தனி கலாச்சாரம் இருக்குது, அடையாளம் இருக்குது. தமிழர்களுக்கு உலகத்துக்கே வழிகாட்டியிருக்கான். 1000 வருஷம் 2000 வருடங்களுக்கு முன்பு கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், ஜாவா, சுமத்ரா, உலகத்தில் போகாத நாடுகளே இல்லை. சோழ அரசர்களுக்கு வங்காள வரிகுடா ஏரி, கடல் அல்ல, எது ஏரி.
ஆமா, ஏரி ஏரி
இந்த பக்கம் போட்டில் ஏறும், அந்த பக்கம் போய் இறங்கிடுவான், அந்த பக்கம் ஏறும், இந்த பக்கம் வந்து இறங்கிடுவான். இப்படி கடலை வென்றான், தரையை வென்றான், ஆகாயத்தை வென்றான். அந்த தமிழன் பேரில் கட்சி, என்ன கட்சி? நாம் தமிழர். நீங்கள் ஆதித்தனார் கூட அந்த கட்சியை அடையாளப்படுத்த முடியல. ஆனால் ஈழ போராட்டம் பாதிக்கப்பட்ட பிறகு அத்துணை பேரும் உருவாக்கின கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி திமுக அண்ணா திமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறி இருக்கணும். திமுக அண்ணா திமுக நாம் தமிழர் என்ன பண்ணுறானோ பயத்தை உண்டு பண்ணியிருக்கணும். இப்போ என்னாச்சு? வளசரவாக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிது. அப்போது bjp Annamalai சொல்கிறாரு, bjp பெரிய கட்சின்னு நிரூபிச்சிட்டான். அந்த தமிழர் கட்சி தோற்று போச்சு, தமிழருடைய இயக்கம் தோற்று போச்சு, திராவிடம் தான் ஜெயிக்குது.
தோத்துருச்சு.
இந்திய தேசியம் bjp இந்துத்துவா தான் ஜெயிக்குது. தமிழனுடைய அடையாளம் பூரா திராவிட கழகத்தில், திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் ஒளிஞ்சு அடையாளம் இழந்து ஈழ போராட்டம் நடக்கும்போது ஜெயலலிதாவும் கருணாநிதியும் தான் தமிழர்களுடைய தனிப்பெரும் தலைவர்கள். அவன் சாகரதை ரசித்தவர்கள் ரெண்டு பேரும்.
கருணாநிதி அவர்கள் உண்ணாவிரதம்லாம் இருந்தாருங்கய்யா.
ஆமாம், காலில் பொண்டாட்டி, பின்னாடி பப்பாட்டி. இந்த இதான் உண்ணாவிரதம். செத்து போயிருக்கணும். போராட்டங்கிறது சொல்லிப்பட்டு இருந்தாலும் அதுக்கு பேர் தான் உண்ணாவிரதம். பொண்டாட்டி ஒன்று, பப்பாட்டி ஒன்று, தலைமாட்டில் கால் மாட்டு, இதான் உண்ணாவிரதம். காலையில் ஆரம்பித்து மத்தியானம் முடிக்கிறதா உண்ணாவிரதம். சங்கரலிங்கனார் இருந்தார். தமிழ்நாடு பேர் வைக்கணும்னு பச்சை தண்ணி கூட குடிக்காமல் எத்தனை நாள் உயிரோடு செத்தார்? 76 நாள் அணு அணுவாக உயிர் விட்டார். அணு அணுவாக உயிர் விட்டார். எதுக்கு? கொடநாடு எஸ்டேட் வாங்குறக்கா? ரெட் ஜெயின்ட் சினிமா எடுக்கிறக்கா? சங்கரலிங்கனார் சொன்னார், காங்கிரஸ்கார என் பாடியை தொடக்கூடாதியா, செத்து போனால் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் தான் என் பாடியை அடக்கம் பண்ணணும், தொட்டாத தொற்றாத என் பாடி என்ன?
ம்.
யார்? ஒரு பழுத்த காங்கிரஸ்காரர்.
சங்க
அவன் தியாகி. கருணாநிதி பப்பாட்டி காலில் பொண்டாட்டி மேலே, சின்ன உடலாக சுற்றி இதாயா உண்ணாவிரதம், இதெல்லாம் உண்ணாவிரதம். அப்போது இன்றைக்கி தேர்தலில் நமக்கு தொடர்ச்சியாக துக்க செய்தியாக வருது. தமிழருடைய அடையாளம், தமிழருடைய முகவரி அழிக்கப்பட்டு இனிமே எவ்வளோ நாம் தமிழர் பேரே வைக்க மாட்டான்.
ம்.
நாம் தமிழர் தோற்கடிக்கப்பட்டு bjp கீழே போயிடுச்சுன்னா கட்சியை அதான் மரியாதை கட்சியை கலைக்கிறது தான் நல்லது.
அதான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா தெளிவாக சொல்லியிருக்காருங்கய்யா. நான் வந்து தனிச்சு நின்று போட்டியிட, அண்ணாமலை அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு, தனிச்சு நின்று போட்டியிடுங்க, நான் வாங்குற ஓட்டு நீங்கள் வாங்கிட்டீங்க, ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினீங்கன்னா கட்சி கலைச்சிக்கிறேன் தான் சொல்கிறேன். உங்கள் கூட்டணியில் தானே இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்ற ஒரு பதில் இருக்கும்ல.
என்னங்க கூட்டணி? இல்லை லெட்டர் பேடு கூட்டணி, ஒரு கூட்டணியும் இல்லைங்க. பச்சைமுத்து என்ன பல லட்சம் தொண்டரையாக வச்சுருக்காரு, ஏசி சண்முகன் 2 கோடி தொண்டனையாக வச்சுருக்காரு, பாசம் என்ன 50 லட்சம் தொண்டனாக வச்சுருக்காரு. எல்லாம் லெட்டர் பேடு தான் இருக்குது.
ஆனால் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன்ட்ட எல்லாம் ஆட்கள் இருக்காங்களே, ஆட்கள் இருக்காங்க.
என்ன இருக்குது? பலாப்பழம் இருக்குது, அந்த மாதிரி குக்கர் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஆள் இல்லை. ஓபிஎஸ்லாம் ஒரு ஆள் கிடையாது.
ம்.
ஓபிஎஸ் சொந்தக்காரன் கூட ஓட்டு போட மாட்டான். டிடிவி தினகரன் 4% ஆரம்பித்த புதுசில். இப்போ ஈரோடு பை election னு பார்த்தா ஒருத்தனும் ஓட்டு போடல. ஓபிஎஸ் உடைய வேட்பாளர் தேர்தல் முடிகிறதுக்குள்ளேயே போய் எடப்பாடி சென்டர் பார்த்தோமா? ஒரே இன்னைக்கு bjp நிறைய காந்தியை வச்சிருக்கு. காந்தி தான் அங்கே அரசியல்.
காந்தியை தாழ்ல வச்சிருக்காங்க.
காந்தி தேசம். அதனால் காந்தி நிறைய விளையாடுறாரு.
ம்.
அதுதான் bjp நிற்கிது. எல்லாத்துக்கும் 2-2,000 ரூபா 2000 காந்தியை கொடுக்குறாங்க. அதுதான் bjp நிற்கிது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிடம் ஆரியம் ரெண்டும் இரு துருவங்கள். திராவிடம் என்பது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இருக்குது போது திராவிடம். இப்போ தமிழம் தான். அவன் தனித்தனியாக வேறு வேறு ஸ்டேட் பிரிஞ்சுட்டு போயிட்டான்.
ஆமாங்க.
மொழிவாரி மாநிலமாக பிரிஞ்சு போயிருச்சு. போனவரை ஏன் திராவிடத்தை வச்சுட்டு இருக்க? யாரை ஏமாத்துறதுக்கு? 1949 திராவிடம் தேவைப்பட்டது. தெலுங்கர், கன்னடர், மலையாளி எல்லாம் தேவைப்பட்டான். இப்போ அவன் அவனுக்கு ஒரு ஒரு நாட்டை உருவாக்கிட்டான். ஒரு முதலமைச்சர் இருக்காங்க, சட்டசபை இருக்குது. மறுபடியும் ஏன்டா நொட்டுது திராவிடம்? திராவிடம் தமிழம், தமிழகம். சங்கலிங்கனா சொன்னார்ல, தமிழ்நாடு, மதராஸ் இல்லை, தமிழ்நாடு. 76 நாள் உண்ணாவிருந்து அணு அணுவாக உயிரை விட்டார். அந்த தியாகிக்கு சிலையே இல்லை. ஆந்திராவில் பொட்டி ஸ்ரீராமுலு தனி ஆந்திரா வேணும்னாரு. ஆந்திரா சட்டசபைக்கு முன்னாடி பிரம்மாண்ட சிலை இருக்கு. இங்கே யாருக்கு? குஷ்புக்கு கோயில் கட்டுறான் முட்டா பைய. ஏண்டா தமிழை அறிவாளி நானா சொன்னா நம்புவானாடா? குஷ்புக்கு கோயில் கட்டுறான். எம்ஜிஆருடைய போஸ்டரை பிரித்து படுத்து
அறிவாளியா தாங்க இருந்தாங்க முன்னர் காலத்துல. நீங்க சொன்ன மாதிரி இப்ப ராஜராஜ சோழன்லாம் வந்து கடலை வங்காள விரிகுடாவே ஏரியா பயன்படுத்தின ஒரு கதைகள் இருக்கு. அப்ப இன்னுமே தஞ்சாவூர் கோயிலேருந்து எவ்வளோ நம்மளாம் அறிவாக தான் இருந்திருக்காங்க. ஆனா இப்போ வரக்கூடிய தலைமுறைகள் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தலைமுறையை தான் அவங்க இப்படி மாத்திட்டாங்கன்ற ஒரு விஷயம் சொல்லலாம்ல.
யார் மாத்துனா?
அரசியல் அமைப்பு தான்.
அரசியல் அமைப்பு யார்கிட்ட இருந்தது? தமிழங்கிட்ட இல்லையா?
திராவிட கட்சிகள் தமிழர்கள்
தமிழ ஏங்க திராவிட கட்சியில் எவங்க இருக்கான்? தமிழன் தானே.
கருணாநிதி அவர்கள் தமிழர்.
கருணாநிதி தமிழனா தெலுங்கனா? கருணாநிதி கூட இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளர் பூரா தமிழனா தெலுங்கனா? அவனை கன்னடனா மலையாளியா மார்வாடியா பஞ்சாபியா? தமிழன் தானே. தமிழனை அத்தனை பேர் தமிழனை ஏமாத்துகிற துரோகியாக மாறிட்டான்.
தமிழின துரோகியாகவே மாறிட்டாங்க.
தமிழை எதிரியால் என்றைக்குமே அழியலை. யாரால் அழிஞ்சான்?
துரோகியால தானே.
துரோகியால் தான் அழிஞ்சிருக்கான். அதனால் நாம் தமிழர் இயக்கம் இப்போ கட்சியை கலைப்பது தான் சரியானது. ஏன்னா மேலும் மேலும் தமிழர்களை அசிங்கப்படுத்தக்கூடாது. கேரளாக்காரன் என்ன சொல்லுவான்? டேய் நாம் தமிழருக்கு எந்த வரைஞ்சிட்டு இல்லை, bjp தான் அதிகமாக ஓட்டு, நாம் தமிழர் எந்த காலியோ அப்படின்னுவான் மலையாளி. அசிங்கமாக இருக்குது.
அவங்க கிட்ட இப்போ ஒரு பதில் இருக்குங்க. இது ஒரு MP election, அதனால வந்து எங்களுக்கு வாக்கு வரல. ஒருவேளை எம்எல்ஏ எலெக்ஷனாக இருந்தால் வாக்கு வரும் அப்படிங்கிற ஒரு பதில் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து தனிச்சு போட்டிட்டோங்கிற ஒரு பதில் இருக்கும்ல.
ஏங்க தனிச்சு போட்டிட்டா தமிழை ஓட்டு போட மாட்டானா? தமிழன் கட்சிக்கு போடுவான போட மாட்டானா? ஏன் போடலை? தமிழனை உன்னால் நீ தமிழனுக்கான பிரதிநிதின்னு உன்னை நம்ப மாட்டேங்கிறான்.
ம்.
விஜயலட்சுமிக்கான பிரதிநிதின்னு நம்புகிறான். அதுதானே, வேற என்ன? ஒரு விஜயலட்சுமியை ஓரமாக உன்னால் வைக்க முடியலையா? ஏண்டா எல்லா மாவட்ட செயலாளரும் விஜயலட்சுமி மாதிரி பல விஜயலட்சுமி வச்சுருக்காண்டா.
அதான் அவர் வழக்குகளை லீகலாக ஃபேஸ் பண்ணுறாருங்க ஐயா.
இல்லை கிளை செயலாளரை மூணு வீடு வச்சுருக்கான். வெளியே தெரியுதா? வச்சுருந்தா தான் கிளை செயலாளர் வர முடியும். ஒன்றிய செயலாளர், நகர செயலர், மாவட்ட செயலாளர், தலைமை வரைக்கும் வர முடியும்.
கிளை இருக்கணுங்க, அப்பதான் கிளை செயலர்.
பல கிளை, மனைவி, துணைவி, இணைவி, இப்படி பல துணைகள் இருக்கணும். இங்கே தமிழ்நாட்டு அரசியலை அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சுக்கிறதா, இல்லைன்னா அடுத்தவன் புருஷனை வச்சுக்கிறதா. எம்ஜிஆருக்கு முதலே கல்யாணம் இருந்து ஜானகிக்கு. ஏன் ஜெயலலிதா வரலையா? உடன்கட்டை ஏறுவேன், மக்கள் பூரா ஓட்டு போட்டானே. ஏண்டா உடன்கட்டை ஏறுறவர்களாம் ஓட்டு போட்டு அம்மா வாக்கிட்டானே.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா செத்து போன பிறகு அடுத்து அம்மா நான் தான், அந்த அம்மா வந்துருச்சு ஜெயதீபா.
ஜெயதீபா.
அப்போது இந்த தமிழில் வந்து உண்மையான அறிவாளின்னு எப்படி ஏற்றுக்கிறது? ராஜராஜ சோழனுடைய வாரிசுன்னு எப்படி ஏற்றுக்கிறது? இவன் கருணாநிதி வாரிசாகவும் சீமா வாரிசாகவும் மாறி போயிட்டான். அப்போது நாம் தமிழர் இயக்கம் bjp மக்கள் ஓட்டு போடுறான், நாம் தமிழரை தமிழர் நம்ப மறுக்கிறான்.
ம்.
bjp ஓட்டு போட்ட பூரா யார்? மார்வாடியா ஓட்டு போட்டான்?
இல்லை,
தமிழன் தானே ஓட்டு போட்டான். தமிழக கட்சிக்கு தமிழை ஓட்டு போட மாட்டேங்கிறான், வட இந்திய கட்சிக்கு ஓட்டு போடுறான். குஜராத் குலோப்ஜான் அமித்ஷாவுக்கு ஓட்டு போடுறான். ஏன்? தமிழனுடைய நம்பிக்கை நீ பெற முடியல. தமிழனுடைய அவ்வளோதான்.
நம்பிக்கையை பெற முடியும்.
இதுதான். அப்போ நாம் தமிழருக்கும் பிஜேபிக்குமான முரண்பாடு தமிழனே உன்னை நம்பலையா?
இப்பங்க நடிகர் விஜய் அவர்கள் வராங்களே, அவங்க வந்ததுக்கு அப்புறமா மாற்று ஏற்படுமா?
இல்லை, விஜய் வந்து கேரவன் வேன்லேருந்து இறங்கவே மாட்டார. அரசியலில் சிறைக்கு போகணும்.
ம்.
ஜெயலலிதாவை வந்து பழைய சென்ட்ரல் ஜெயிலில் பெருச்சாளிக்கு பக்கத்தில் படுக்க வச்சாங்களா?
ஆமா.
ஐயோ அம்மா பெருச்சாளி கடிக்குதே நம்ம கத்திச்சா? கருணாநிதி ஐயோ அப்பா என்ன கொல்றானேன்னு கத்துனாரா?
கத்துனாரு.
விஜய் அப்படிலாம் நடக்குமா? கேரவன் வேனை விட்டு இறங்கவே மாட்டார. தமிழ்நாடு அரசியல் களம் என்பது திருமாவளவன் எம்பியாக இருக்கார்.
ம்.
எத்தனை போராட்டம், எத்தனை குண்டாசு, எத்தனை பேர் செத்து போயிட்டான்.
எவ்வளோ அவமரியாதை.
விடுதலை சிறுத்தை இப்போ நிற்குதுன்னா கடந்து வந்த பாதை கல்லு முள்ளு கண்ணாடி சில்லு, உடைஞ்ச ஓடு, இதெல்லாம் நடந்து ரத்தம் சிந்தி காலில் கால் பூரா புண்ணாகி ரணமாகி காலை எடுக்கிற கண்டிஷனில் தான் அவர் நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு 5 எம்எல்ஏவோ ஆக முடிஞ்சது.
திரும்ப.
விஜய் அப்படிலாம் நடப்பாரா? குண்டாசில் போட்டு வெளியே வர 3 மாதத்தில் கட்சியை கழிச்சு லண்டனில் இருப்பார். அடுத்த நாள் காலையில் லண்டனில் எங்கே பொண்டாட்டி வீட்டுக்கு போயிடுவார். மாமியார் ஊர் அங்கே தானே. சங்கீதாவுடைய அப்பா அம்மாலாம் லண்டன் வாசிகள். அப்போது கருணாநிதியாகட்டும் அண்ணாதுரையாகட்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு நீங்கள் கடுமையான போராட்டம் நடத்தியிருக்காங்க மக்களை ஏமாற்றுவதற்கு.
ம்.
இப்போ விஜய் அதுபோல் வைகோவை போல அரசியல் பண்ணுவாரா? சினிமாக்காரன் என்னைக்கு பண்ணா?
ம். இப்போ எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சினிமால இருந்து வந்தவங்க தானேங்க.
சினிமாவில் வந்தவங்கன்னா பெரியார் தான் இதற்கு விதை போட்டவர், திராவிடர் கழக விதை போட்டவர், அறுவடை செய்தவர் அண்ணாதுரை 1949.
ம்.
திகாக்காரன் தானே திமுக வானா?
ஆமா.
திராவிடர் கழகம், திராவிடர் முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட கழகம் முன்னேற்ற கழகம், தேசிய முற்போட்டு, இதெல்லாம் அடையாளம் யாரியா?
திராவிடர். பெரியார்.
அந்த கிழவன், 2 கிட்டி போன கிழவன். அந்த கிழவனுடைய உழைப்பு தான் இவன் பூரா பஸ் ஸ்டாண்டில் படுத்துக்கிற பயலு பூரா பலாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கான்.
ஐயா இப்பங்கய்யா நாம் தமிழர்ல இருக்கக்கூடியவங்களாம் நான் நேர்காணல் எடுத்திருக்கேன். அவங்க எடுக்கும்போது அவங்க பெரியாரை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேள்வி வைக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இப்போ திராவிடம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உள்ள கொண்டு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கருணாநிதி யாரு, அவர் தெலுங்கர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு போயிடும், தெலுங்கர்னு தெரிஞ்சா ஓட்டு போட மாட்டாங்கன்றதுக்காக கருணாநிதியை காப்பாத்துறதுக்காகவே திராவிடம் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து பெரியார் கொண்டு வந்ததா அவர்கள்லாம் சொல்றாங்களேங்க. அது எப்படி?
இல்லை, அதாவது இந்த நாம் தமிழர் தம்பிக்கு வயசு பூராம 25க்கு மேலே இல்லை.
ம். ம். சரிங்க. ம். சரிங்க.
ஈழ போராட்டம் நடக்கும்போதெல்லாம் பால் குடிச்சிட்டு இருந்தாங்க பசங்க. அது அல்ல, 5 ஸ்டேட்டுக்கு தலைநகர் எல்லாம் தெலுங்கு, மார்வாடி எல்லாம் கூடுற இடம் இது சென்னை தான்.
ஆந்திராக்காரன் கூடுற இடம், கன்னடக்காரன் கூடுற இடம், ஒரிசா பாதி கூடுற இடம், மலையாளி கூடுற இடம் எல்லாம் எது?
மதராசப்பட்டினம்.
மதராசா பட்டணம். அப்போ அவன் திராவிட கழகம் தான் ஆரம்பிப்பான்.
ஆமா.
தமிழன் ஆரம்பித்தா தமிழர் கழகம் ஆரம்பிக்கலாம். தமிழனே இல்லை. தமிழனை யார் திராவிடன் ஆக்குனது? பார்ப்பனர்கள் தான். தமிழை ஒட்டச்சு ஒரு 2000 வருஷத்துக்கு முந்தி தெலுங்கு மொழியை உருவாக்குறான்.
சார். ம்.
தமிழை அன்னைக்கே வீரமில்லாமல் போயிட்டான். அப்போது தமிழர்களை திட்டமிட்டு அழித்ததனுடைய விளைவு தான் தமிழ் சுருங்கி போச்சு. அப்போது மலையாளிகளும் தமிழர்கள் தான், கன்னடர்களும் தமிழர்கள் தான். பினராயி விஜயன் சொன்னார, எங்கள் பூர்வீக தமிழ்ரா, சமஸ்கிருத கிடையாதுன்னு பினராயி விஜயன் சொன்னார்.
ஆமா.
கன்னடர்களும் கவி தெலுங்கு மலையாளம் எல்லாமே தமிழ் தான். அப்போது தமிழர்களுக்கான அரசியல்னா தெலுங்கு, கன்னடா, மலையாளி மறுபடியும் வருவாங்க. பலன் பெறுவது யார்? தமிழன் தானே.
ஆமா.
இப்போது பெரியார் உழைச்சாருன்னா ஆந்திராவில் போய் அரசியல் பண்ணாரா?
இல்ல, தமிழகத்துல தான் பண்ணாரு.
இல்லை கேரளாவில் போய் பண்ணாரா?
இல்ல.
போனார், வைக்கத்துக்கு போய் இந்த மலையாளிக்கே போராடினார். பெரியாரை வைத்து உழைத்த அண்ணாதுரை யார்? திமுக யார்? மதிமுக யார்? எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாம் பெரியார் தான் விதை. அப்போது பெரியாரால் பலன் பெற்றவர்கள் பூரா யார்? தமிழர்கள் தான். பெரியாரும் முன்னாள் தமிழர் தான்.
பெரியாரை ஏற்றுக்கொள்ளாமை தான் நாம் தமிழர் தொடர்ந்து கொஞ்சம் பின்வாங்குவதற்கு, பின் அடைவதற்கு காரணமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏங்க சீமானுக்கு முத முதல்ல மேடை கொடுத்ததே குளத்தூர் மணிங்க.
ம்.
பிரபாகர் ஐயா சீமானுக்கு தெரியுமா? சீமா அப்பாவுக்கே தெரியாது. குளத்தூர் மணி அண்ணன் தான் ஏற்றி விட்டார். எதில்? போட்டில். பெங்களூர் கணேசன், பெங்களூரில் இப்போ அமெரிக்காவில் இருக்கான் பெங்களூர் கணேசன், இந்த போர்க்களத்தில் ஒரு பூ டைரக்டர், அவன் தான் சீமான பெங்களூர்லேருந்து முதல்ல கொழும்புக்கு ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டவனே.
ம். ம்.
அப்போது உன்னுடைய அடையாளம் தமிழர்களுக்கான அடையாளம். உன்னை ஏன் அறிமுகப்படுத்தினவன் பெரியார் தொண்டன். குளத்தூர் மணி யார்? ஆர்எஸ்எஸ்காரரா? பிரபாகரன் அறிமுகப்படுத்தினது யார்? குளத்தூர் மணி. ஆனால் பெரியார் மேடைகளில் கருப்பு சட்டை கூட எத்தனை மேடையில் பேசுகிறேன், மறுக்க முடியுமா? ஆரம்பத்தினுடைய அரசியல் அடையாளம் என்ன?
ம்.
பெரியார் மேடை தானே. உனக்கு எவனா மேடை கொடுத்தானா?
இல்ல.
அப்புறம் உன்னுடைய குறைந்தபட்ச ஆசையை விஜயகாந்த் கட்சியில் சேர்ந்து ஒரு எம்எல்ஏ ஆயிரும். இதுதான் சீமானுடைய ஆசை.
குறைந்தபட்ச ஆசையா இருந்தது.
இப்போ தமிழர்கள் பூரா நாம் தமிழர் ஒரு கட்சி கொடுத்தான். 15 ஆண்டு காலமாக என்ன பண்ண? உங்க கூட வந்தவங்கள இடம் ஒருத்தர் இருக்கானா? என்ன முரண்பாடு? தமிழர்களுக்கு நீ உண்மையாக இல்லை. பெரியாரை படித்து, பெரியார் மேடையில் பேசி, பெரியாரை சுவாசித்து, பெரியாரை ஜீரணம் பண்ணி நீ பெரியாரை பிராடுங்கிற. அப்போ உன்னுடைய கொள்கை உறுதித்தன்மை என்பது 1% கூட கிடையாது. இதுதான் ஏன் நாம் தமிழர் தம்பிகள் பூரா வந்தவன் பூரா இப்போ கிளம்பிட்டான்.
ம்.
எங்கே கிளம்பிட்டான்? வந்த வழிக்கே கிளம்பிட்டான்.
வேற வேற.
இதுதான். இல்லைன்னா 1 கோடி தமிழ உன் பின்னாடி இருக்கணும். அதுக்கான தேவை இன்னைக்கு இருக்குது.
கண்டிப்பாண்ணே.
திமுக பிடிக்கல, அண்ணா திமுக பிடிக்கல, பாஜக பிடிக்கல, கம்யூனிஸ்ட் பிடிக்கல, யாரையும் பிடிக்கல, வைகோ பிடிக்கல. அப்போ யார் தமிழனுக்கான அடையாளம் எங்கன்னு தேடுறான். 1 கோடி தொண்டை நான் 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 பார்த்த என்னுடைய வாழ்நாள் தேடுறான். எவனா தமிழனுக்கு ஒரு பிரபாகரன் கிடைப்பானான்னு தேடுறான். வைகோவை பிரபாகரனாக பார்த்தான், அதே போல் சீமானையும் பிரபாகரனாக பார்த்தான். பிரபாகரனுடைய தூசு கூட நீ வல்லியே விட்டுட்டு கிளம்பிட்டான். இதுதான் நாம் தமிழருடைய வீழ்ச்சிக்கான காரணம்.
பிரபாகரன் மாதிரிலாம் இனிமேல் யாரும் வர முடியாதுங்க ஐயா. அது அவ்வளோதான்.
ஒரே ஒரு பிரபாகரன் தான் வரலாற்றில்,
ம். ஒரு சேகுவாரோ ஒரு ஃபிடல் கேஸ்ட்ரோ மாதிரி, அது மாதிரி தான்.
ஒரே தந்தை பெரியார் தான், ஒரே ஜீவா தான், ஒரே கக்கன் தான், ஒரே ரெட்டமலை சீனிவாசன் தான், ஒரே அயோத்திதாச பண்டிதர் தான். அவர்கள் இப்போ இடத்தை எவனாலும் நிரப்ப முடியாது.
சரிங்க. நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு தொடர்ந்து பல மாநில தலைவர்கள் வந்து ஒரு ஒரு 5 ஆண்டுக்கு மாறுறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன், அச் ராஜா, எல் முருகன், இப்போது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருக்காங்க. ஒரு ஒரு தடவை அவங்க வரும்போது ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிற நிறைய விஷயங்கள் சர்ச்சைக்கு உள்ளாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். தமிழகத்தில் பாஜக இப்போ வரைக்கும் கால் ஊனாமல் இருக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன? தமிழர்கள் பாஜக மீது கோவப்படுறாங்களா? இல்லை பாஜகவோட தலைமை, அதாவது வடநாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவோட தலைவர்கள்லாம் தமிழர்களை சரியான முறையில் அணுகலையா? என்ன ஒரு காரணமாக இருக்கு?
இந்த அடிப்படை என்னென்னா, பாஜக தமிழர்களுக்கு எதிரான பார்ப்பனர் கட்சி, பார்ப்பன தலைமை தான். தமிழன் என்றைக்குமே தலைமை தாங்க முடியாது. ஏன்னா பாஜகவினுடைய தாய்க்கழகம் ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் வந்து நாக்பூரில் இருக்குது.
ம்.
நாக்பூர் என்பது ஆர்எஸ்எஸ் தலைமையகம். காந்தி படுகொலைக்கு முன்பு வரை ஆர்எஸ்எஸ்ல பார்ப்பனர்களை தவிர யாரும் சேர்த்துறதே இல்லை.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் அனைவரையும் சேர்த்த ஆரம்பித்தாங்க. அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழர் உலகத்திலேயே ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரே எதிரி தமிழன் தான். தமிழினத்தை அழித்து முடித்து விட்டால் சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி, இந்து மதம் தான் உயர்ந்த மதம். இப்படி ஒரு தத்துவத்தை உலகம் முழுக்க பரப்பிடலாம். இந்த தத்துவத்தை எதிர்க்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி தான்.
தமிழ் மக்கள் தான்.
தமிழ் மக்கள், தமிழ் மொழி மொழி மக்களை வச்சு வருவான் செத்து போயிடுவான், வருவான் செத்து போயிடுவான்.
மொழி.
மொழி சாகாது. மொழி உங்களை என்னை இணைப்பது எது?
சாகர். மொழி தான்.
நீங்கள் ஐரோப்பா கண்டத்தில் இருக்கீங்க, இல்லைன்னா ஆசியா கண்டத்தில் இருக்கீங்க, இல்லை சைபீரியா கண்டத்தில் இருக்கீங்க. நான் உங்களை அங்கே நானும் சைபீரியா கண்டத்தில் இருக்கேன். ரெண்டு பேரும் சந்திக்க வைப்பது எது?
மொழி தான்.
அப்புறம் ஆஸ்திரேலியா மூலையில், ஆஸ்திரேலியா மூலையில் இருக்கான், இந்த பக்கம் கனடா டொரண்டோ மூலையில் இருக்கான், இந்த பக்கம் ஆப்பிரிக்கா மூலையில் இருக்கான், அந்த பக்கம் ஜப்பானுக்கு அந்த பக்கம் இருக்கான், பசிபிக் கடலில்.
ஐயா நீங்கள் தமிழா? ம்.
இவனை பூரா நம்ம எப்படி இணைக்கிறோம்?
மொழியால் தான்.
அதனால் சாகா வரம் பெற்றது மொழி.
ம்.
அந்த மொழியை அழிச்சு விட்டானு. நான் வேதனையோடு சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள் 25 வயசு இருக்கிறவனுக்கு பேரும் தமிழ் இல்லை. ரித்தீஷ்னு வச்சுருக்கான், சுதீஷ்னு வச்சுருக்கான், கதீஷ்னு வச்சுருக்கான். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் பாண்டியன்னா தமிழன் தான், எந்த சந்தேகம் வராது.
ஆமா. அஸ்வந்த்னு வச்சுக்கிறாங்க.
அப்போ அஸ்வந்தனா அவன் என்ன, இப்போ மார்வாடியா, மலையாளியா, குஜராத்தியா, பெங்காலியா? அப்போது இந்த மொழியை அழிச்சது இந்த திராவிட இயக்கம், இந்த இனத்தை அழித்தது ஆரியம். தமிழை அழிக்கணும்னே கங்கணம் கட்டிகிட்டு இருக்கான். அதுக்கு திராவிடம் துணையாக இருக்கான். இதைத்தான் தமிழர்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறான். தமிழை ஏற்றுக்காத காரணம் அது சமஸ்கிருதம், இது தமிழ். இரண்டும் இரு இரு அழிஞ்சு போன மொழி, செத்து போன மொழி அது.
சமஸ்கிருதம்.
இந்த சமஸ்கிருதத்தை உருவாக்கி பார்ப்பனர் கொடுத்தவனே தமிழன் தான். சமமாக கிருதம் பண்ணுவதற்கு, சமமாக விவாதம் பண்ணுவதற்கு ஒரு மொழியை உருவாக்கி எனக்கு கொடுறான்னு கேட்குறான்.
ம்.
நம்ம பயிலும் மொழி அறிஞர்கள் தான் ஒரு மொழியை உருவாக்கி கொடுக்குறான். அதை அவனே படிக்கலை. யார் கேட்டானோ அது அந்த மொழியை உயிரோடு வச்சிருக்கணுமா இல்லையா?
அவங்களே படிக்கல.
பார்ப்பனர்களுக்கு மொழி அவர்களுக்கு முக்கியம் அல்ல, அவர்களுக்கு பிழைப்பு தான் முக்கியம்.
முக்கியம் இல்லை.
அதனால் இவனுக்கு என்ன முக்கியம்? மொழிக்காக செத்து போயிருக்கானுங்க, தீக்குடி செத்து போயிருக்காங்க. மொழிப்போர் தியாகின்னு இருக்கான்.
ஆமா.
இப்போது வங்காளதேசத்தில் மொழிப்போருக்காக போராடி செத்த பிறகு தான் ஐநா மொழிப்போர் நினைவு தினம் வச்சுருக்கு. அதுக்கு முந்தையே நம்ம போய் செத்து போயிட்டான். யார்? தமிழை. இது ஐநாவுக்கு போகலை. ஏன்னா இந்தியன்னு தமிழன் பூரா இந்தியனாக அடையாளத்தை இழந்து நிற்கிறான். இவனுடைய தியாகத்தை ஐநாவில் சொல்வதற்கு இவனுக்கு வழியே இல்லை. அதனால் இவனுக்கு பின்னாடி செத்து போனவன் மொழிப்போர் தியாகி தினம்தான் உலகம் பூரா வரலாற்றுடைய நினைவு. தாளமுத்து நடராஜெல்லாம் மொழிக்காக எப்போ 35லேயே செத்து போனான். 72ல் செத்து போனவனுக்கு ஐநா அங்கீகரிக்குது, 35ல் செத்து போனவனுக்கு எந்த அங்கீகாரம் இல்லை. ஏன்? தமிழங்கிட்ட அதிகாரமே இல்லை. அதிகாரமுடைய 40 MP பூரா டெல்லி மார்வாடிகளுக்கு புரோக்கனாக இருக்கான்.
ம்.
டிஆர் பாலு தமிழனுடைய பிரதிநிதியா, ஜெகத் ரட்சகன் பிரதிநிதியா, ஏசி சண்முகம் பிரதிநிதியா? 50,000 கோடி திருடி வச்சுருக்கான். அதை பாதுகாக்கணும்னா டெல்லி எதை சொல்லுகுதோ அதுக்கு ஆமாஞ்சாமி போடணும். பார்ப்பனை எதை சொல்கிறானோ அதுக்கு ஆமாஞ்சாமி போடணும். அப்போ இவன் எப்படி இந்த மொழியை வாழ வைப்பான்? இதுதான் ஆரியத்துக்கும் திராவிடம் என்கின்ற தமிழுக்குமான யுத்தம். அதில் தமிழை அழித்து முடித்து விளிம்பு நிலையில் கொண்டு வச்சுருக்கான். இந்த இனத்தை மொழியை காப்பாற்ற எவனாவது கிடைப்பானான்னு தமிழம் பூரா, உலகத்தமிழம் பூரா தேடுறான். ஒரு பைய கிடைக்கல. விஜயலட்சுமி வீட்டுக்காரன் தான் கிடைச்சான்.
இல்லையா, அப்ப அண்ணாமலை கிடைச்சிருக்காருன்னு நிறைய இளைஞர்கள் சொல்றாங்களே.
இல்லை, அண்ணாமலை தமிழை ஒழிப்பதற்கான தலைமையினுடைய ஏஜென்ட்.
ம்.
அண்ணாமலை ஒன்றும் இல்லை.
தமிழ்நாட்டில் தமிழ் மொழி தான் ஆட்சி மொழின்னு சொல்ல சொல்லுங்கள். அடுத்த நாள் அண்ணாமலை காணாமல் போயிடுவார். தமிழ்நாட்டில் தமிழ் தாயா படிக்கணும். பள்ளியில் அதாவது உலகத்தில் எல்லா நாடுகளுமே தாய்மொழி கல்வி தான் கொடுக்குறான். இங்கே தாய்மொழியே படிக்க வேண்டாம், ஆங்கிலத்தில் படித்து ஒருத்தர் மாஸ்டர் டிகிரி வாங்கி வெளியே போயிடலாம்.
ஆமாம்.
அப்போ இதை சொல்ல சொல்லுங்க. ஒரு அண்ணாமலை கட்சி நான் சேர்ந்துடுறேன். தமிழ் தான் ஆட்சி மொழி. தமிழ்நாட்டில் இரண்டாம் லாங்குவேஜ் தான் மற்ற முதல் லாங்குவேஜ் தமிழ். தமிழில் தான் எல்கேஜிலேருந்து டாக்டரேட் வரைக்கும் படிக்கணும். அதில் தான் சிந்திக்க முடியும், அதில் தான் அறிவு வளரும். இதை சொல்ல சொல்லுங்கள் அண்ணாமலைக்கு. அண்ணாமலை சொல்ல மாட்டார். டெல்லி பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய ஏஜென்ட்டு, அவன் என்ன சொல்கிறானோ அதை செய்வார். இது இந்த சீமா இளைஞனுக்கும் தெரியல, bjp இளைஞனுக்கும் தெரியலை. அதுதான் தமிழ்நாட்டினுடைய சீரழிவுக்கும் இந்த இன அழிவுக்குமான தொடக்க புள்ளி.
ஓகேங்க. சரிங்க. தொடர்ந்து பேசுவோம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.